பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து பப்பாசி வந்து நட போறோம். ஒரு நான் நடுறது மட்டும்தான். போய் புட்டை வைக்கிறேன்.
இங்கே தான் பாவிக்கிறோம். ஆனால் இங்கே தான் எரு கூட கிடக்கு.
யாழ்ப்பாணத்துல தான் கூட பாவிக்கிறேன் நம்ம.
எரு இதுன்றது
ம்
ஆளை இப்படி வச்சு மண்ணை போட்டால் சரி.
ம்
இப்போ சுவஞ்சா உங்களுக்கு படுபுலையாக நட்டு காட்டுறேன்.
சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட Suvanya with Nanthu. Nandeesan வந்து ஒரு வேலை செய்து கொண்டிருக்காரு. நான் அதை பற்றி சொல்றதுக்கு முதல் என்னன்னு சொன்னா, நாங்க நிறைய நாளா வந்து வீடியோ போடல. ஏனென்றா நாங்க வந்து புதுசா வாகனம் எடுத்துனாங்க. நான் உங்களுக்கு கடைசி வீடியோல சொல்லியிருந்தேன் நான். அப்போ அந்த அதால வந்து நாங்கள் தேங்காய் வந்து வவுனியால இருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் செய்யறதால அதுல கொஞ்ச நாளா வேலையா இருந்துட்டோம். அதனால வீடியோ போட முடியல. ஆஹ் இனிமே வந்து நான் வீடியோ வந்து போடுவேன். மற்றது வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்து எங்களோட சேனலுக்கு வந்து வந்திருக்குது. அதுக்கு வந்து எங்களை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே வந்து நன்றியை சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த வீடியோ என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நாங்க வந்து பப்பாசி வந்து நட போறோம். ஒரு எவ்வளவு கண்டு நந்திசன்? நாற்பது நாற்பது கண்டு வந்து பப்பாசி நட போறோம். இதுக்குள்ளதான் நட போறோம். என்னடா இது குப்பையா இருக்குன்னு சொல்லி யோசிக்காதீங்க. நாங்க நிறைய நாள் இல்லை தானே. அப்ப பப்பாசியை வந்து வாங்கிட்டோம். அப்ப அந்த கண்டெல்லாம் பழுதாயிடுமான்ட்டு நட்டுட்டு அது தண்டப்பாட்டுல வளரும் தானே. அதுக்கு பிறகு நாங்க புள்ள செடிக்கு பராமரிப்போம். அப்ப அதைத்தான் வந்து இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம். நந்திசனை காட்டுறோம். நந்திசன் வந்து ஏற்கனவே எல்லாம் கிடங்கு கிண்டி பப்பாசி எல்லாம் எடுத்து வச்சுட்டார். நான் நடுறது மட்டும்தான். போய் புட்டை வைக்கிறேன்.
ரொம்ப ரூபா இருக்கும், நெருப்பு ரூபா இருக்கும்.
ம் ஓ நந்திசன் உண்மையா வேலை செய்யற ஆள் மாதிரி இருக்கு. ஓ ரெட் லேடி எப்படி உயரத்துல காய்க்கும்? அந்த எங்கட ஊர் பப்பாசி மாதிரி பெருசா வந்து காய்க்கும்.
இந்த பாக்கு கண்டல உயரத்தில்
ஆ இந்த கண்டு அளவு உயரத்துல காய்க்குமா? எவ்வளவு மாசத்துல காய்க்கும்?
மூணு மாசத்துலேருந்து தொடங்கும் பூ தொடங்கும். பிடிக்கும்.
மூணு மாசம் வேண்டாம், இப்ப எட்டாம் மாசம் வேண்டாம், பதினோராம் மாசம் அப்படி காய்க்குமா?
ம் போட்டோ எடுக்க போகிறோம்.
அடுத்து கொண்டு இருக்கீங்க மாட்டரு
ம் கண்டு நல்லதாக
எவ்வளவுக்கு வாங்கினீங்க?
ரெண்டு ரெண்டு செட்டு ஒரு ஆக கூட போட்டால் கண்டு
சின்ன மரம் தானே. நான் நான் வச்சுட்டு போட்டுட்டா அவன் போன முடியும் கொண்டதுல வச்சு விட்டா.
சீசனை பசலை வந்து ஒரு டைமுக்கு திருப்பி போடணும். ஒரு குறிப்பிட்ட டைம் வரைக்கும் நாங்கள் ஒரு ஒரு மாதத்துக்கு பா வேலை செய்யணும்.
ம் ம்
ஆனால் இது நாங்கள் அறுவடை செய்து முடிஞ்சு ஓயும் வரைக்கும் இது வேலை செய்யும்.
ஆ என்ன பண்ண செயற்கை பசலைண்டா ஒரு கொஞ்ச நேரம் கொஞ்ச நாள் தான் வேலை செய்யும்.
ம் ம் அப்படி இருக்கும்.
இதுண்டா க கனகாலத்துக்கு இருக்குங்க அப்படியே பசலை.
மண்பலம் நல்லா இருக்கு.
ம் ம். முதல்ல தானே பசலை எனக்கு இப்பதான் நாங்க ஊற்றம் அது இதுன்ட்டுலாம் கொண்டாங்க.
ம் இப்போ ம் யாழ்ப்பாணத்தில் கூடுதலாக இதுகளை தான் ஏற்றி கொண்டு போகிறேன்.
ம்
இங்கே தான் பாவிக்கிற கூடாது. ஆனால் இங்கே தான் எரு கூட கிடக்கு.
யாழ்ப்பாணத்துல தான் கூட பாவிக்கிறேன்.
ஓ எரு இதுன்றது இதை பற்றின ம் இது அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம் ம் ஆனா இங்க இருந்தா ஏத்திட்டு போவாங்களே.
எருவிட இது மண் பலம் இங்கே இங்கே தான் கூடுதலாக இருக்குது. இங்கே இருந்தால் உங்களுக்கு ஏற்றி கொண்டு போகிறது.
ம்
இங்கே காணியில் கூடுன்றபடியாக ஏன் இது பாவிக்கிறது இல்லைன்னா இப்போ ஒவ்வொருத்தரும் ரெண்டு மூணு ஏக்கர் வச்சுருக்காங்க.
ம் ம்
அப்போ ஒரு ஏக்கருக்கு ஒரு ஒரு வருஷம் செய்தால் அடுத்த வருஷம் ஒரு ஏக்கருக்கு செய்வாங்க.
ம் வேறு கிடைக்கும்.
அப்போ திருப்பி அந்த புல்லுகளை எல்லாம் ஊற்றி மண் பலம் ஓரளவுக்கு இருக்கு.
ம் ம்
இது என்னென்னா யாழ்ப்பாணத்தில் ஒரே இடத்துல நான் திருப்பி திருப்பி செய்கிறேன்.
திருப்பி திருப்பி கொஞ்ச இடத்துல திருப்பி திருப்பி செய்வோம்.
அப்போ அந்த மண் பலம் கட்டாயம் இரு போட்டே ஆகணும்.
ம்
நாங்கள் இதுக்குள்ள வாழை நட்டு அதில் இருந்து இது இவிட கொஞ்சம் மண் பலம் குறைவாக இருக்கிறதால கட்டாயம் எரு போடுறோம். எங்கள் வீட்டுக்கிட்ட தானே ஏற்கனவே வாழை போட்டு வாழை இப்போ வெட்டி அழிச்சிருக்கிறோம்.
ம் ம்
அப்போ எரு போட்டோம்னா கொஞ்சம் மண் நல்லா இருக்கும். மண் சொப்டா எரு போட்டோம் கலந்து நடைக்குள்ள.
ம்
அப்போ இது செழிப்பாக இருக்குது. நீங்கள் ஒரு ஒரு மாதம் கழிய வீடியோவில் காட்டுனீங்கன்னா இந்த எருவோட இதில்
ஓ நான் அப்டேட் எல்லாம் சொல்லுவோம் என்ன மாதிரி பராமரிக்கிறதுன்னு.
கண்டை வச்சு நடக்கூட அவிஞ்சு போயிடும். ஹீட் தானே எரு.
புரியுங்க விளங்காது. என்னண்டுக்கு தனியா எருவ வைக்க கூடாது.
எரு எரு இப்போ போடுறோமில்ல, அதுக்கு பிறகு இந்த நார்மல் மண் இருக்குல்ல, அது இப்போ அதே அளவு போட்டு கலக்கணும்.
ஓ ம் ஓ ம்
கலந்தால் தானே இல்லாட்டிக்கு கண்டு சுற்றும். சின்ன கண்டு இல்லை, எருவுக்கு ஹீட், அப்போ அவிச்சு விட்ரும் வேறு.
சுற்று ம் ம் ம்
இப்போ எரு போடுற மட்டும் அப்படி ஒரு முக்கியமாக அதை பார்க்கணும். மண்ணை சின்ன கண்டுக்கு வளர்ந்துட்டுண்டா பிரச்சனை இல்லை.
ம் ம்
எருவு அப்படி இருந்தாலும் நல்லா ரெண்டு பேரும் செய்யும்.
ம்
சின்ன கண்டுக்கு வேறு சொப்டாக இருக்கும், அவிச்சு விட்ரும்.
ம் ம்
இப்போ நாங்கள் இதை போட்டுட்டு கண்டு நடைக்குள்ளே வெளியே வெட்டி போட்டிருக்கோம் இல்லை மண், அதையும் உள்ளுக்குள்ளே தள்ளி கண்டையை போட்டு கண்டி போட்டு அப்போ அப்போ மண் கொஞ்சம் கூலிங் ஆயிடும்.
ம் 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 ஓகே.
எல்லாம்
அவர் கொஞ்சம் மோசமாக நிற்கிறார்.
அது பிறபடியாக வந்துடும் தண்ணி வைக்க.
சரி, இப்போ என்ன செய்ய போகிறான்டா, சுவஞ்சா உங்களுக்கு நட்டு காட்ட போகிறா.
ம் ஆ <laughs> நீங்கள் ஒன்று நடுவீங்களா?
சரி
அப்புறம் நான் அதை பார்த்துட்டு நடுவேனா?
சரி. ம் எடுத்து இந்த பேக்கை கிளிக்கணும்.
ம்
பேக்கை கிழிச்சிட்டு பேக்கில் எல்லாம் எடுத்து தொடஞ்சிற காணிக்க பழுத்தின் விடக்கூடாது.
ம்
எடுத்து இதெல்லாம் எடுத்து கொண்டு போய் இப்போ அப்புறப்படுத்தணும்.
ம்
காணிகளுக்கு பழுத்தின் விடக்கூடாது. இப்போ இந்த மண்ணை இப்படி எடுத்து
ம்
எருவோட போட்டு கிண்டணும்.
ம்
கிண்டி போட்டு
ம்
ஆளை இப்படி வச்சு மண்ணை போட்டால் சரி.
ம் இன்றைக்கு தண்ணி விடணும் இல்லை கொஞ்சம்?
இன்றைக்கு தண்ணி நீங்கள் ஊற்றி விடலாம்.
ம்
நாளைக்கு நாங்கள் இறைச்சி விட நல்ல இதாக இருக்கும்.
ம்
முதல் தண்ணி கூடுதலாக நிற்கக்கூடாது கண்டுக்கிட்ட.
ம்
கொஞ்ச நாள் ஆள் வளர வளர ஆக கூட தண்ணி நின்றாலும் வேர் அழுகிடும்.
ம் ம்
சரி, சின்ன கண்டல்லோ அப்போ அவருக்கு நாங்கள் தண்ணி இறைக்கக்குள்ள கூடுதலாக தண்ணி வந்து நிற்கும்.
ம் சரி.
அது எந்த பயிருக்கும் அப்படித்தான் கொடுத்தலாம்.
இனி இப்போ நான் எல்லாத்தையும் நடட்டும்.
ஓ இப்போ இப்போ உங்களுக்கு பார்த்துட்டு கொஞ்சம் நட்டு காட்டுவா
ம் நீங்கள் இது எப்படிங்க?
பாருங்க சைஸ் இருக்கு. ம்
இது இப்படி கையில் வச்சுங்க.
ம்
இப்போ கிட்ட விட்டியா?
ம் கைக்கு தான் கைக்கு தான். ம் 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 பார்த்துட்டீங்கண்ணா?
விழுத்தக்கூடா அப்புறம் போடுவோம். என்ன பெரிய முளைய பார்க்குறாங்களே.
ம்
இந்த வாளிக்குள்ள போடலாம் கொளுத்து.
ம் சரிங்க, அப்படி போட்டுவிடுவா. நான் இதை தூக்கி போடணும், வாளியை பக்கத்தில் வச்சு போடணும்.
என்ன
ஆக உடைச்சி எடுக்கக்கூடாது மண்ணுகளை. உடைச்சி எடுத்தால் அந்த கண்டு.
முதலாவது பிள்ளையாகிறாங்க.
ம் சரிங்க சரி. இப்போ சுவஞ்சா உங்களுக்கு படுபுலையாக நட்டு காட்டுறேன். போட்டெல்லாம் பிச்சு உடைச்சி கொட்டுறேன்.
பிள்ளையாவும் நட்டு காட்டினா தானே தெரியும் அதுக்கு இப்படி நடக்கூடாதுன்னு.
ம் சரி. ஆ சரிங்க. பிள்ளை என்ன சில நேரங்களில் வேர்கள் தட்டுப்பட்டு இருந்தால் அடிச்சுருந்தா கண்டு இது நம்ம அப்படியே இறுக்கமாக இருக்கலாம்.
சரியா கொஞ்சம் போட்டுட்டேன்
ம் ஆ கிண்டுங்க. ம் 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 சரி, இன்னும் கொஞ்சம் மண்ணை தள்ளி போட்டு இதுண்டுங்க, கண்ட வைங்க. ம் காணும். ஆ கண்ட வைங்க. சரிங்க. சரி, ஆடுபடக்கூடாது.
இப்படி.
ஆ சரி, மண்ணை போடும்.
நான் என்ன செய்யாது?
சரி, நான் நடுறேன், நீங்கள் வா.
நீங்களே நடுறீங்களா ப்ரோ?
ம்
நான் பிள்ளையா நட்டுட்டு நான் சரி எல்லாத்தையும் நட போறேன்.
ஓ மற்ற இவன் நட்டு முடிக்கிறேன்டா நான் வேற ஒரு வேலையும் செய்யல. ரெண்டாയി பிள்ளை தான் வேலையாக இருக்கும். நாற்பது பப்பாசி நடுது. நாற்பது பப்பாசி நடுறது ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேலை. ம் ம் என்ன
சரியோ சரிலாம்.
என்ன
புழு மம்புழு நிக்குது.
மண்புழு நல்லதுதான்.
விவசாயியின் தோழன்.
ஓ மண்புழு
ஏன் அப்படி ஏன் அப்படி சொல்றேன் மம்புழு விவசாயியின் தோழன் வந்து?
மண்புழு நிலத்துக்கு கீழே அந்த ஓட்டையில் அடிக்கும் மேலும் அப்போ நிலத்துக்கு கீழே காற்றோட்டம் இருக்கும் பேர்.
ஓ ஆ அதுக்கே அப்படி சொல்றேன்.
ம்
நான் நான் வந்து ஃப்ரெண்ட் விவசாயி ஒரே வேலை செஞ்சு வேலை செஞ்சு கதைக்கிறேன் நான்.
ம். இப்படி என்ன உட்கால் பகுதியில் அடிப்பா.
நீங்க பிக்க முடியாதா?
ம் ம்
நான் நினைக்கிறேன் நான் சரியானதை எடுக்கலையே.
ம் ம்
சரியா நடணும். நான் போய் புட்டுக்கு மாப்பிள்ளை போகணும்.
<laughs> நீங்க காணும் தானே அப்போ வீடியோ வருது.
ஒரு கொண்டு எடுப்போம்.
மக்களுக்கு நேரம் போகும் காணும் வீடியோ.
ம் இதால ஒரு மூன்று நாலு மணி தான் ஊத்தலாமே. விளங்கல. சரி, இப்ப நான் வந்து நந்திசன் நட்டு கொண்டு நிற்கிறார். எனக்கு நடசரி வேலையில இப்ப நான் தண்ணி ஊத்த போறேன். இதுக்கு பாத்தி கட்டித்தான் தண்ணி இறைக்கிறது. பாத்தி கட்டி நந்திசன் தண்ணி இறைக்கிறதுல? ஓ தெரியும். மேலே இருந்து ஊத்தினா கண்டு பழுதா போயிடும். கொய்யாக்கா.
ஆனா காய் காய் இப்படி வாளியால ஊத்துறையில பாத்தி கட்டி வந்து தாங்க தண்ணி இறைப்போம். இனி வந்து உங்களுக்கு பப்பாசி பற்றின ஃபுல் அப்டேட், என்ன மாதிரி வளருது, என்னென்ன மாதிரி பராமரிக்கிறோம்னு சொல்லி எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோல போடுவேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் எனக்கு புட்டை வைக்கணும், போய் நேரம் போயிட்டுது, எட்டு எட்டரை ஆயிட்டுது. இனி போய் நான் புட்டை வைக்கணும். சரி, இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களை சோனியாவை தந்து பாய். எங்களோட வாகனம் காட்டினா இதான் எங்களோட வாகனம். நாங்கள் தேங்காய் எல்லாம் ஏற்றி வந்திருக்கோம் பாருங்க.